ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம்னாக்க, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறேன். சாய்பாபா கோயிலுக்கு இன்றைக்கி. அதுவும் இல்லாமல் வந்துட்டு இன்னொரு சாமி கும்பிட்றாங்க இங்கே. அது வந்துட்டு இங்கே வந்து லட்சுமி நாராயணி அந்த சாமி எங்கள் குலதெய்வம் தான். அது நைட்டு திருவிழா வேறு இன்றைக்கி. அந்த வீடியோவும் நான் எடுக்கிறேன். அந்த வீடியோவும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வீடியோ விட்றா. அதான் கிளம்பிட்டோம், காலையில் கிளம்பிட்டோம். ஏன்னா வந்துட்டு ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டு எப்பயுமே ஈவினிங் டைம் தான் போவோம் சாய்பாபா கோயிலுக்கு. காலை டைமாக இருக்க வெயிலாக இருக்கிறதுனால நாங்கள் காலையில் கிளம்பிட்டோம். போன டைம் வந்தப்பெல்லாம் வந்துட்டு வாரம் வாரம் வியாழக்கிழமையிலே கரெக்டாக போயிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். போன வாரம் என்னால் போக முடியலை, வந்து இந்த வாரம் தான் நான் போகிறேன். போயிட்டு வாங்க, அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் இங்கே கோயிலுக்கு வந்துட்டோம், சாய்பாபா கோயிலுக்கு. என்னால் வீடியோ எடுக்க முடியலை, பைக்கில் வந்ததுனால பூவை வச்சுட்டு. காலை அலசிட்டு தான் உள்ளே போகணும். தான் இருக்கிறாரு என்னுடைய சாயப்பா. எனக்கு ரொம்ப ஆவல். நான் போன வாரம் வரலன்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கடையில் போயிட்டு பிரசாதம் பூ எல்லாம் வாங்கிட்டு வரணும். கூட்டம் இல்லை, ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். இதுதான் இங்கே உள்ள பிரசாதம்.
ଦୀପ ଗୋଟେ ଫୁଲ ଗୋଲାପ।
தீபம் ரோஸ் வைக்க சொல்லு.
କେତେ ହେଲା?
50।
ତା ସହିତ ପକେଇଲୁ।
நாங்கள் வாங்கிட்டோம். கூட்டம் இல்லை பாருங்கள், ஈவினிங் டைம் செம்ம கூட்டமாக இருக்கும்.
வெயில் அடிக்குது, நாங்கள் உள்ளே போகிறோம்.
ஆ, நான் விளக்கு போட்டு வரேன்.
வெயில் அடிக்குது. பூ
இதானே சரியா சுற்றிட்டு வருவோம்.
ஆ
இது கண்ணன் ராதை. ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக. இது வந்து கண்ணன் ராதை சாமி.
இந்த சாமி காமி. இது வந்துட்டு ராமர், லட்சுமணர், சீதை, ஆஞ்சநேயர் எல்லாமே இருக்கிறாங்க இதில். ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஜெய் ஆஞ்சநேய நமக, ஓம் ஜெய் ஆஞ்சநேய நமக, ஓம் ஜெய் ஆஞ்சநேய நமக. ஓம் சீதா பிராட்டியே நமக, ஓம் சீதா பிராட்டியே நமக, ஓம் சீதா பிராட்டியே நமக.
ஓ, வெயில் அடிக்குது. ஓ, லைனில் இருக்க முடியல.
இது வந்துட்டு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் இது வந்து இது அப்புறம் சொல்கிறேன். இந்த சாமி காமி இது எந்த சாமின்ட்டு எனக்கு மறதியாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி வா. சுற்றிட்டு உட்காரு வா. இது கோயில் இதுதான். நாங்கள் அப்படியே கோயிலை கோழி வலம் வந்துட்டு போய் உக்காந்துருவோம். இதெல்லாம் வந்துட்டு இது சமையல் செய்வாங்கள்ல, அது இந்த சைடெலாம் இருக்கிறது. அன்னதானம் டெய்லி நடக்குமாடி? அன்னதானம் டெய்லி அன்னதானம் நடக்குமா?
ம். ம்.
இது வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த ஆஞ்சநேயர் எப்போ இந்த பிடிச்சிக்க, எப்பயுமே பூட்டி தான் இருக்குமா?
ம்.
இங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது. சாயப்பா கோயிலுக்கு போனாலுமே வேப்ப மரம் இல்லாமல் இருக்காது. அது இங்கே வந்துருக்கு. நான் வந்த புதுசில் நானும் ஸ்வைன் இங்கே தான் உட்காந்து வீடியோ எடுப்போம், ஃபோட்டோ எடுப்போம் அந்த மரத்தில் உட்காந்து. இங்கே சாயப்பா உட்காந்துருக்காரு.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் ஜெய் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் ஜெய் சாய்ராம். இது வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு உள்ளே போய் காமிக்கிறேன். இது வந்து உதி, சாயப்பாவோட உதி எப்பயுமே எரிஞ்சிட்டே இருக்கும். இதில் சாய்பாபா கோயில் எல்லா இடத்துலையும் எல்லா கோயிலுமே இந்த மாதிரி நடக்கும். சாயப்பாவோட சேரு, பாதம் எல்லாமே இருக்குது பாருங்க. நான் கும்பிட்டுக்கிறேன்.
போக்கணும். நீ போ, அங்கே நான் வரல. வெயில் செம்ம அடிக்குது, போ போ. சீக்கிரம் வந்துரு, சீக்கிரம் வந்துரு.
நிழல் இருக்கு. இது வந்து உள்ளே வந்து சிவலிங்கம் இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே சிவலிங்கம் இருக்குது. இது வந்து என்ன சாமி எனக்கு தெரியலை, இதுவும் தெரியல. ஆனால் இது வந்து 9 நவகிரகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சாமி தான் இது. ஆனால் இந்த ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. ஆனால் 9 இருக்குது. இது வந்து வெயிலாக இருக்குன்னு போய் உக்காந்துட்டாங்க. இந்த குடி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன் சாயப்பா கிட்ட. சாயப்பா.
பாருங்க, 9:30 மணி தான் ஆகுது. இது வேற துணி தலையில் நிற்க மாட்டேங்குது. இவங்க வேற திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, தலைக்கு தலையில் துணியை போடு துணியை போடுன்னு. அவங்கெல்லாம் காட்டன் சேரீ கட்டியிருக்கிறாங்க, அதனால தலையில் வந்து நல்லா அப்படியே ஸ்டிஃபாக நிற்கிது. எனக்கு இப்படி இந்த மாதிரி சில்க் சேரீயெல்லாம் நிற்கவே நிற்காது தலைக்கு. என்ன பண்ணுறது, தலைக்கு துணி போடு துணி போடுங்கிறாங்க. இங்கே எல்லாருமே தலை துணி போடுறாங்கன்னா அதுதான் முறை. தலைக்கு சாமி கும்பிடுறது அது ஒரு மரியாதை. தலைக்கு துணி போடுறது வந்து அது ஒரு மரியாதை. அதனால வந்துட்டு எல்லாருமே தலைக்கு துணி போடுவாங்க. அதுதான் எனக்கு தலையில் நிற்க மாட்டேங்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் போடக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு தலையில் நிற்கல. நான் காட்டன் சேரீங்க எடுத்துட்டேன்னா நான் சேரீ கட்ட ஆரம்பிச்சிருவேன். நைட்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன் வீட்டில். இங்கே பாருங்கள், மணி 9:30 தான் ஆகுது. செம்ம வெயில், செம்ம வெயில். அப்படியே வெளியில் போக முடியாது போல். வீட்டுக்கும் சாமிக்கும் எத்தனை கிலோமீட்டர்டி? 3 கிலோமீட்டர் தான். அதே வர முடியலை. போகும்போது பூவாச்சிட்டு எப்படி போக போகிறேன்னு தெரில. சாய் இன்னுமே குப்புற விழுகலை. 7-8 மாதம் ஸ்டார்ட், 8வது மாதம் நடந்துகிட்ருக்கு.
பாரு முட்டை பிடிக்குது
நாங்களே குப்புற போட்டு வச்சுருக்குறோம்.
பாரு, போதை பாரு,
நக்கிறான்.
காலு இங்கே பாரு.
ட்ரை பண்ணு ட்ரை பண்ணு. ஐயோ படுத்துட்டானே. சின்னம்மா சின்னம்மா சின்னம்மா, என் சின்னம்மா காட்டுங்க. எங்கள் சின்னம்மாவே. அச்சோ வலிச்சிருச்சா? நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரும்போது மணி 10 மணி ஆயிடுச்சு. 10 மணி தான். நாங்கள் உடனே வந்துட்டோம். ஆனால் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டோம். அப்போவுமே வெயில் தாங்க முடியல. பூவாவுக்கு துணி எடுத்துகிட்டு போகல தலைக்கு, அப்படியே வச்சு வேகமாக வந்துட்டோம் நாங்கள். எனக்கு தலைவலி வந்துருச்சு. தலைவலினால நான் வந்துட்டு வீட்டிலே படுத்துட்டேன். நான் படுத்துட்டு 2 மணிக்கு தான் எந்திரிச்சேன். வா கந்துச்சி, ஆ கந்துச்சி நாய்.
ஆ.
நான் தூங்கிட்டேன். நான் தூங்கிட்டு நான் 2 மணிக்கு தான் எந்திரிச்சேன். மணி இப்போ 2. எனக்கு தலைவலி உண்மையிலே இப்போவுமே எனக்கு தலைவலி நிற்கிற செம்ம வெயில். இவன் வந்துட்டு இவனை தூங்க வச்சுட்டேன், நான் எந்திரிச்சிட்டான். சரி, நம்ம வந்துட்டு என்ன வீடியோவுக்கு வந்துட்டு ஃபினிஷ் பண்ணலை அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. தயவு செஞ்சு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எனக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ப்ளீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டாட்டா டாட்டா காமிடா, டாட்டா. ம்.